ஒரு 2 யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன், எனக்கு ரிசீவ் ஆன இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ. ரீசெண்டாக ஒரு 3-4 டேஸ்க்குள்ளே March 6 Punjab government officer அவர் வந்து ஒரு ஆன்டிசிபேட்ரி பெயில் கேட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காரு. போனதில் அந்த இதை அவங்க கிராண்ட் பண்ணாமல் என்ன ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்காங்கன்னாக்க, கமெண்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்க, இது மாதிரி கரப்டட் ஆஃபீஸர்ஸ்னால தான் ஒரு நேஷனோட எக்கானமியே வந்து டீரெயில் ஆகுது, முன்னேற்றத்துக்கு அவங்க தான் பெரிய தடுப்பாக இருக்காங்க. அவங்க வந்து இந்த கூலிக்கு கொலை செய்கிறாங்கல்ல, அவங்கள விட இவங்க ரொம்ப மோசமானவங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமாக சொல்லியிருக்காங்க. அந்த பெயில், ஆன்டிசிபேட்ரி பெயில் அவர் கேட்டதை கொடுக்காம இந்த கமெண்ட்டை வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அவருடைய ஆர்டரில். இதோட ஜஸ்ட்டு ஒரு 2 டேஸ்க்கு அப்புறமா மார்ச் 9 ஒரு நியூஸ் வந்தது. ரெண்டுத்தையும் நான் லிங்க் பண்ணி பார்த்தேன். லிங்க் பண்ணி பார்த்ததுல அதில் என்னென்னாக்க, சென்கலீஸ் பிரசிடெண்ட் அவரோட பேர் வந்து பாசிரவ் தியோமயி ஃபயல் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, தன்னுடைய கவர்மெண்ட் ஆஃபீஸஸில் அவர் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன கொடுத்துருக்காருனாக்க, உங்களுடைய ஆஃபீஸஸில் வந்து என்னுடைய படத்தை வந்து நீங்கள் வந்து ஹேங் பண்ண வேண்டாம், தொங்க விட வேண்டாம். இன்ஸ்டெட் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ், குழந்தைகளாகட்டும், உங்களுடைய க்ளோஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ் அவங்களுடைய ஃபோட்டோவை வச்சுக்கோங்க. வச்சாக்க அட்லீஸ்ட் உங்களுக்கு வந்து என்ன தோணும் அப்படின்னாக்க, என்னுடைய டே டு டே ஒர்க்கில் வந்து நான் ஏதாவது ஃபேவர் எதிர்பார்க்குறேன் அப்படின்னாக்க அவங்கள பார்த்துட்டு, ஓஹோ இவங்க வந்து இந்த அப்பா, இந்த அந்த ஃபோட்டோவில் இருக்கிற பையன் வந்து நினச்சக்கூடாது, அச்சா இந்த மாதிரி ஒரு அப்பாவுக்கு தான் நான் வந்து ஒரு பிள்ளையா, இது மாதிரி நாட்டோட வளர்ச்சிக்காக வந்து கரப்டடாக இருக்கிற ஒரு அப்பாவுக்கு தான் நான் வந்து பையனாக பிறந்தேனா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு மாரல் ஃபியர் உங்களுக்குள்ளே வரும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக இது ரெண்டுத்தையும் டேலி பண்ணப்போ ஒரு நல்ல ஒரு இது நியூஸாக எனக்கு கிடச்சிது. ஆக்சுவலாக இவங்க வந்து கூலிக்காக கொலை செய்கிறவங்கள விட இவங்க மோசமானவங்க அப்படின்னு சொல்கிறதுலையும் ஒரு அர்த்தம் இருக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு தோணித்து. ஏன் அப்படின்னாக்க, கூலிக்காக ஒருத்தன் வந்து கொலை செய்கிறான்னாக்கா அவனை உடனே கண்டுபிடிச்சாக்க இமீடியட்டாக நம்ம ஜெயிலில் போட்டுருவோம். அவன் மறுபடியும் வெளியில் வர வரைக்கும் அவனால் சமூகத்திற்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. வேறஸ் இந்த மாதிரி கரப்ஷன் வாங்குகிற அரசு அதிகாரிகள், அரசு அதிகாரிகள்னு இல்லை, எல்லா இதுலேயுமே இருக்குது. இப்போ நவடேஸ் எல்லாத்துலேயுமே அந்த மாதிரி கேள்விப்படுறோம் நம்ம. இவங்க என்னென்னாக்க, இவங்க உள்ளேயும் போட முடியாது, வெளியிலேயே இருப்பாங்க, தன்னுடைய டியூட்டிஸையும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. டெய்லி அவங்களுடைய பாதிப்பு வந்து இந்த சொசைட்டிக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் சுப்ரீம் கோர்ட்டோட அந்த கமெண்ட் வந்து ரியலி கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்கன்னு தோணுச்சு. Thank you.